தெரிஞ்சுக்க, என்கிட்ட எந்த ஒரு விஷயத்திலுமே ஜெயிச்சிட முடியாது.
ஆ
ஆ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணி போடுவ? ஆடி பாப்போமா, பாடி பாப்போமா, பேசி பாப்போமா?
ஆடி பார்க்கலாமே, பாடி பார்க்கலாமே, பேசு.
ஏய்
பேசுறியா? பேச மாட்டேன் இன்னைக்கு. அதனால நான் வந்தது கும்மி அடிக்க, வந்த வேலையை கும்மி அடிக்க சுறுசுறுப்பா போட்டு எப்படி தெரியுமா போடணும்?
ஆ எப்படி?
ஆடி பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும். Hello hello. ஆடி நாலுங்கிழமை பார்க்கணும், நாக்கு சவக்க போடணும். அடி ஏண்டி புள்ள உனக்கு நீ என்னடி குடும்ப கட்டுப்பாடு பண்ண வந்தியா? வா, அப்படியே இடுப்பு நெளிச்சு வந்த ஆடு வாங்குற சம்பளத்துக்கு உலங்கடி. அடி ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா? நாமல் எல்லாம் சேர்ந்து இருந்தா ஒரு ஒத்துக்குமா? ஐயா டிலே ஐயா. அடி ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா? நாமல் எல்லாம் சேர்ந்து இருந்தா ஒரு ஒத்துக்குமா? அடி பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும். பாக்கு வெத்தலை பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்
என்ன
பொழந்துரு முழந்த அப்புறம் என்ன என்ன அவெல்லாம் பொம்பளை கிடைக்காம அலையிற மொட்டு முண்டை.
என்னடா
என்ன அவளுக்கு என்னடா ஆடுறாள்? அதுக்கு போய் மண்டு மண்டு அடிக்கிற வப்பாட்டிய வப்பாட்டிய பறி கொடுத்தாள் மாதிரி.
ஏய் ஏண்டி
என்ன என்ன பாட்டு படிச்ச ஒரே டான்ஸா?
என்ன டான்ஸ்?
என்ன டான்ஸ்?
டில்கோ ஏ பில்கோ டில்கோ
நீ தானே சொல்லி கொடுத்த.
நான் சொல்லி கொடுத்து கிழிச்சு ஆல்ரெடி
ஏ அவனுக்கு என்ன வேணும் கேளு.
உன்னைய ஒழுக்கமா இருந்துக்க. நான் அதெல்லாம் வேற ஆள்கிட்டயாச்சும் வச்சுக்கணும். அரை குறைமா யாராச்சும் அடி தெரியுமா அவன்கிட்ட வச்சுக்க. நான் மோசமான ஆளு, தூக்கிட்டு போயிருவேன். ம் கொண்ட நல்ல குலுங்கிதடி குட்டி, கொண்ட பூவு வாடிதடி, கொண்ட நல்ல ஒன் டூ த்ரீ ஒழுங்கா ஆடு, த்ரீ ஃபோர் ஃபைவ் மதி ஆடு, ஒன் டூ த்ரீ ஒழுங்கா ஆடு, த்ரீ ஃபோர் ஃபைவ் மதி ஆடு போடு. ஓட்டுகிற ஓட்டத்தில குட்டி ஓலப்பட்டி கக்கத்தில, ஓடுகிற ஓட்டத்தில குட்டி ஓலப்பட்டி கிரிச், ஓலப்பட்டி கக்கத்தில, ஓலப்பட்டி பிஞ்சாலுமே மச்சா ஒன்ன விட போவதில்லை, ஓலப்பட்டி பிஞ்சாலுமே மச்சா ஒன்ன விட போவதில்லை போடு. ஏறினது மதுரையில நானு இறங்கினது புதுக்கோட்டை, ஏறினது புதுக்கோட்டை நானு இறங்கினது அன்னவாச, ஆட போறேன் மேடையில அவுத்து போட்டு
ஏய் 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 க்ளோஸ் பண்ற.
ஏய் என்னடி?
ஏய் என்ன இப்படிதான் மானத்தை வந்து காத்துல பறக்க விடுவியா?
மானா இருந்தானே இல்லைன்னா இங்க வாங்கத்தா.
ஏன் என்ன நாங்க இவ்வளவு நேரமா ஆடணும் பாடணும்.
இவன் நேரம் என்ன பண்ணீங்க? ஆ ஆ பாடுனீங்களா?
ஆமா பாடுவோம்.
நல்லா பாடுவீங்களா? அப்ப இந்த மாதிரி சின்ன போட்டி வைப்போமா?
என்ன படி?
பாட்டு போட்டி வச்சுக்கோமா.
சரி பாடு. ஆ
இந்த பாட்டு போட்டியில நான் ஜெயிக்க நினைக்கிறவங்களாம் கை தட்டுங்க பாப்போம். போதுமத்தா, பொம்பளையால கை தட்டிட்டே மழை வர போதரா.
இல்லை ஆமா.
வேகமா பாடு பாப்பா.
உன் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
உங்க நெஞ்சுக்குள்ள இட்லி துணி எனக்கு.
டேய் என்னடி
இந்த ட்ரெஸ் மாத்தும் போது அக்கினி சட்டி மாதிரி ஏந்தி போனீங்களே, என்ன ப்ரோ அது?
ஏய்
பணியார கிண்ணமா இருக்கும் போல. வேற பாட்டு பாடுங்க ப்ரோ.
இருக்கஞ்செடியோரம் இருக்கி பிடிச்ச மாமா
மேடைக்கு பின்னால கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. டோக்கன் விளம்பரம் வெறும் பதினஞ்சு ரூபா சார். கம்பெனிக்காக சீப்பாக கொடுக்குறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் தான் இருக்குது. அடுத்த வருஷம் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு அரைப்பாடி லாரியோ இல்லை கண்டெய்னர் லாரியோ. நீ எவ்வளோ காசு வச்சிருக்க? எவ்வளோ வச்சிருக்க? அஞ்சு ரூபாயா? என் மசுறு தான் வரும் உனக்கெல்லாம். போறா.
ஏய், உன்னை பார்த்த உடனே உன்னை பார்த்த உடனே எனக்கு வருது பாட்டு.
ஆ ஆ என்ன வருது? பாடுங்க பாப்பா, பாடுங்க.
பாடவா? கதவை சாத்தடி.
உனக்கு விளக்கமா தடி.
நல்லா இருக்கேடி. உன் சமையலறையில் நான் உப்பா சக்கரையா.
ஏன் நக்கி பாருங்களேன் தெரியும்.
ஏய்
ரெண்டு நைஸா இருக்கு, எது இனிக்குது வரைக்கும் தெரியாதுல.
அது உண்மைதாண்டி.
வேற பாட்டு பாடுங்க, வேற பாட்டு பாடு.
சரி
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமமிடும் பா.
ஓ ஓ my God,
தூக்கம் வரலமா?
தூக்கிக்கிட்டு போவாமா. எரிச்சலாம தூக்கம் இல்லைன்னா பாய்தான தூக்கிட்டு போய் வேற இடத்துல பாடு.
அதானே பார்த்தேன்.
அந்த இடத்துல முனி வட்ட மறந்தா தூக்கம் வராது.
சரி புரட்டி புரட்டி அடிக்க.
பெர பெரட்டி பெரட்டி
சரி ஆ ரைட் ஓகே.
வேற பாட்டு பாடுங்க.
படவா?
ஆ
ஹே பிதாமலமதி.
வகுறு பசு சாப்பாடு குடி. இந்த டீ வாங்கிட்டு வந்துட்டேன் விசனு குடி.
விஷ்ணு குடியா.
அப்ப இந்த பாட்டு வேணாம்.
சரி
பொம்பளைன்னா இப்படி பாடக்கூடாது.
சரி
எப்படி
இப்ப நான் பாட போற பாட்டு சாமி பாட்டு,
ஆ சாமி பாட்டு, பக்தி பாட்டு.
எல்லாரும்
பக்தி பாட்டு.
சரி
இங்க இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் மீதெல்லாம் தத்ரூபமாக சாமி வந்து ஆட போறீங்க.
அடடா
எல்லாரும் அமைதியா அந்த செல்போனு பீரோ சாவி எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆமாங்க
அவங்க உங்க இஷ்ட தெய்வங்களை நினைச்சுக்கோங்க.
நினைச்சுக்கங்க.
சரியா?
முதல்ல ஒரு அஞ்சாறு பேர் சாமி ஆண்டாங்கடி.
அவங்களாம் எடுத்து பத்திரப்படுத்துறாங்கடி.
பத்திரமா பத்திரம்.
பத்திரம் பத்திரம் ரெடி.
ரெடியா?
ஆ போட்டாச்சு.
குலவை ஓட்டேன்.
ஏய்,
ஆறு
என்னது
தாலாட்டு.
தாலாட்டா?
அம்மா, எனக்கு இப்படித்தான் தெரியும்.
இதுதான் தாலாட்டா? சரி.
புடிச்சா கேளு, இல்லைன்னா நீ புடிச்சு பாடு.
ஆ ஏய் மைக்க நல்லா இருக்கு.
ஹலோ ஹலோ, இது நல்லா இருக்கு. இந்த பாட்டு வேணாம், இன்னைக்கு நல்ல பாட்டு பாடுறேன்.
சரி, நல்ல பாட்டு பாடுறி.
எந்த மேடையிலுமே பாடல இந்த பாட்டை, இன்னைக்கு பாட போறேன்.
நல்லா பாடுறி பாப்பா.
பாடவா? என் ஜாமா காலடி மண்ணெடுத்து.
ஏய் போட்டுன்னு வச்சுக்க. எவ்வளவு ஒரு அற்புதமான பாட்டு, அழகான பாட்டு. ஏண்டி இங்க வாங்க. என்ன என்ன சொன்ன?
ஒரு தடவை தான் சொல்லுவேன்.
இல்ல எனக்காக.
என் ஜாமா
சேர்த்து பாடு.
ஏய்
காலடி மண்.
ஏய் சேர்த்து பாடு,
அடி லூசு, அப்படி சேர்த்து பாடணும்டி.
எப்படி?
பிரித்து பாடாத.
எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில போட்டு வைப்போம். அப்படி தானங்க வரும். ஆ
இப்ப இப்ப முத நீங்க பாடுங்க, உங்களோட நான் ரெண்டாவது பாடுறேன்.
ஆ சரி. ஆ Right okay.
ஆறு பாடுறது கை தட்டுறாங்கன்னு பாப்போம்.
இப்ப புடிச்சு வந்துருவான்னு நினைக்கிறேன்.
ஆமா பாப்போம் பாப்போம்.
வந்துருவான். எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில போட்டு வைப்போம்.
என் ஜாமா காலடி மண்ணெடுத்து நெத்தி. எப்படி?
ஏய் பிரிச்சு எப்படி தெரியுமா நீ சொல்ற?
எனக்கு வந்து சேர்த்து பழக்கமே கிடையாது.
தங்க பதக்கம் அப்படி சொல்ற.
தங்கப்ப தக்கம்.
தங்க பதக்கம் அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
சரி, அதெல்லாம் வேணாம்.
சரி
இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறேன்.
ரைட்டு.
அதெல்லாம் இருக்கட்டும்.